Hi friends, ultimate star Ajith குமாருக்கு வந்து பத்ம பூஷன் விருது வந்து டெல்லியில் வந்து நேற்று வந்து மோடி, அமித்ஷா தலைமையில் வந்து நம்ம இந்தியாவோட ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவங்க கையால் வந்து நம்ம thala Ajith Kumar வந்து அந்த பத்ம பூஷன் அவார்டை வாங்கும்போது வந்து அவங்க ஃபேமிலியே வந்து செம்ம ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படி தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து அஜித்தோட வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு பாராட்ட தான் செய்யணும். தமிழ் சினிமாவில் வந்து எந்த பின்புலமும் இல்லாமல் வந்து சாதித்த நடிகர்லேயே வந்து நம்பர் 1 வந்து நம்ம தல அஜித்தை தான் சொல்லணும். எந்த பின்புலமும் இல்லாமல் வந்து அவரே வந்து உழைச்சி அவரே வந்து செம்மையாக வந்து நடித்து நம்பர் 1 இடத்துல வந்து தமிழ் சினிமாவில் இருக்கார். அதேமாரி வந்து கார் ரேஸ்லேயும் போய் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ரீசெண்டாக வந்து கார் ரேஸில் வந்து அவருக்கு வந்து மெடல்லாம் கிடச்சிருந்து இந்தியாக்காண்டி வந்து பெருமை சேர்த்துருக்காரு அப்படி தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து அவங்க ஃபேமிலியும் ஒரு பக்கம் வந்து செம ஹாப்பியாக இருக்காங்க. அதேமாரி வந்து நம்ம தல அஜித்தோட ரசிகர் வந்து செம கொண்டாட்டத்தில் இருக்காங்க. இந்த பத்ம பூஷன் விருது வந்து நம்ம thala Ajith Kumar வாங்கியிருக்காரு அப்படின்னு செம்ம ஹாப்பியாக இருக்குது. செம்மையாக வந்து கொண்டாடுறாங்கன்னு சொல்லணும். ஒரு பக்கம் வந்து அவரோட மாமனார் தான் வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காரு அப்படி தான் எனக்கு தோணுது. சாலினியோட அப்பா தான் நினைக்கிறேன். அதேமாரி வந்து எல்லாமே வந்து கை தட்டி வந்து ஹாப்பியாக வந்து நம்ம தல அஜித் வந்து இந்த அவார்டை வாங்கும்போது வந்து ஹாப்பியாக இருக்காங்க. இதை பற்றி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நான் லைக் பண்ணுங்கள். Bye friend.